இல்லையா?
புது மனை புகு விழாவுக்காக வந்திருக்கோம்.
அழகிலே கருமலைக்கு பாருங்க, அவனை குளிக்க வச்சு
இங்கே முதல்ல வந்து விநாயகர் வச்சுருக்காங்க. விநாயகரோட படம் இங்கே பாருங்கள் எல்லாரும். விநாயகர் இவ்வளோ அழகா. இது வந்து கிரானைட்டில் செஞ்ச விநாயகர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
ம் போ.
அதுக்கப்புறம் கரிமலை வச்சு கரிமலையில
நாளைக்கெல்லாம் விநாயகரை வச்சு முதல்ல நாளைக்கு பூஜை பண்ணிவிட்டு நாளைக்கு வந்து காலையில் யாகசாலை பூஜை நடக்குது.
என்ன கரிமலை
அதுக்காக நான் ஐயர் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காரு.
இருமுடி கட்டிட்டு முதல்ல இருமுடி
சாமிக்கு வந்து இது ரெண்டாவது பூஜை.
அப்படியே உட்காந்துட்டாங்க. சாமி வந்துரு மாமா இருமுடி அடிக்கும் போது அது சொன்னா
கோலம் போட்டு கொண்டு இருக்கிறாங்க பாருங்க.
டேரக்டா பதினெட்டாம் படிக்கு போயிடலாம், கியூ நிற்க தேவையில்ல. சரின்னு சொல்லி அவனை கூட்டு போறேன். இவனுங்க வந்து நிறைய பேர் நான் வச்சுட்டு போறேன்.
குட்டி குட்டியா கொடுத்துரு.
யார் இப்படி கட்டினது?
நான் கட்ட சொல்லிடுறேன்.
இழுத்து கட்டினாதான் நல்லா இருக்கும்.
எல்லாம் கோலம் போட்டுட்ருக்குறாங்க பாருங்க
ஆ சரிங்க, நான் சொல்லிடுறேன்.
கட்டினது ஓகே, கொஞ்சம் இழுத்து மட்டும் கட்ட சொல்லுங்க.
வாசலுக்கு. மறுபடியும் இப்போ கணபதி ஹோமம் வைக்கிறாங்க.
ஆ சரிங்க,
அதுக்காக எல்லாம் வந்து புது
அது இழுத்து மட்டும் கட்ட சொல்லுங்க.
ஆ சரிங்க.
வீட்டுக்கு வரத்துக்காக எல்லாம் இப்போ கணபதி ஹோமம் வச்சுருக்காங்க. கோலம் போடுறாங்க.
காமிங்க.
ஆமாங்க ஆமாங்க. அந்த மாலை போட்டதுக்கு அப்புறம் மாதிரி தான் இருக்கும்.
காட்டு முருகன் அவர் காட்டு.
ஐயப்பன் கோயில் போனோம்.
போன வருஷத்துக்குன்னா பம்பா நதி இருக்குல்ல, அங்கேயே கியூ, கீழே மாட்டிட்டோம், ஏறவே முடியல, படுத்து கிடக்குற அங்கேயே.
ம்
ஏன் மயில் இருப்பான முருகன் காட்டு.
ஏறதுக்கே வந்து ஐயோ படி ஏறவே முடியாது. ஏன்னா அத்தனை பேர் அங்க அத்தனை பேர் நிக்கிறானுங்க.
ஏழு மயில் பிடிச்சிட்டு முருகன் இருக்கும்.
போன வருஷம் வாழ்க்கையில வந்து சபரிமலையில வந்து அது மாதிரி அவ்வளவு கஷ்டப்பட்டு ஏறணும். அந்த மாதிரி இருந்துச்சுங்க.
குமார் சிவகுமார்.
பூஜை அறை பெருமாள்
கல்லு வேற,
பாருங்க,
ஆ.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
ஓ, பதினெட்டாம் படி பூஜைக்கா? சரி சரி சரி.
சரிங்க.
மூணு மூணு வந்துருக்கு.
ஏற ஏற தோல்ல தூக்கு அப்படின்னு தோழி தூக்கு வச்சு அவனை கூட்டிட்டு வரதுக்குள்ள நம்ம நீங்க வந்து கார்த்திகை மாசம் மாலை போட்டு போகாதீங்க.
எல்லாம் பூஜைக்காக வந்திருக்காங்க.
போனா பயங்கர கிரௌடு எல்லாம் பிரச்சனை இருக்கும்.
கமலகா இப்போ
சித்திரக்கணிக்கு ஏப்ரல் மாசம் மாலை போட்டீங்க அப்படின்னா நிம்மதியா போய் சாமி பாட்டு வந்துடலாம்.
அக்கா அவரும் உட்காந்துருக்கிறாரு. அதாவது புண்ணியார்ச்சனைக்காக வந்திருக்கோம். ஊர் வந்து புண்ணியார்ச்சனை பண்ணுறாங்க, அதுக்காக வந்திருக்கோம்.
ரெட்டு எடுமா, ரெட்டு எடுமா.
கணபதி ஹோமம் வச்சுருக்காங்க. அது எங்கள் நங்கையோட பொண்ணு தான், சரிங்களா?
My son
எங்கள் சன்னு
பையன் தான் பச்சை தான் அடிச்சாங்க. அடிப்பா பச்சை
கோயிலாக இது இது முதல்ல வீடு புண்ணியார்ச்சனை பண்ணிட்டாங்க. மறுபடியும் இப்போ ரெண்டாவதுக்கெல்லாம் கலர் கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணிவிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. எங்கள் பேரன், பொண்ணு, நங்கையா பொண்ணு எல்லாம் உட்காந்துட்ருக்காங்க.